Kalakkal cinema நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிருங்க, கூடவே பெல் ஐகான் கிளிக் பண்ணுங்க. நாங்க அப்லோட் பண்ணக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல தெரிய வரும். இன்னைக்கான தமிழ் சினிமா நியூஸ் அப்டேட் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, லாஸ்ட் வீக்கெண்டுக்கு ரிலீஸ் ஆன படம் tamizh padam two point ஓ பயங்கரமான ஒரு ரெஸ்பான்ஸ். டாப் ஹீரோஸ்க்கு மட்டும்தான் அஞ்சு மணி ஷோ வந்துட்டு ஓப்பன் பண்ணுவாங்க. ஸோ ஃபைவ் ஓ கிளாக் ஷோஸே பயங்கர ஃபுல்லாகி அடுத்தடுத்த ஷோஸ் எல்லாருமே வந்துட்டு பயங்கர மக்கள் கூட்ட கூட்டமாக படம் பார்க்க ஆரம்பிச்சிருந்தாங்க. என்ன காரணம் அப்படின்னா, ஸோ அந்த படத்துல எந்த படத்துல கலாய்ச்சிருக்காங்க, ஃபுல் காமெடி என்டர்டைன்மெண்டா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்து போனது நல்ல ஃபுல் சாட்டிஸ்ஃபைடோட தான் எல்லாருமே வெளியே வந்திருந்தாங்க. ஸோ சிவாவுடைய ஸ்கோரிங் வேற லெவல் இருக்கு. அதே மாதிரி மார்க்கெட்ல இன்னைக்கு சிவா ஒரு முக்கியமான ஹீரோவா கருதப்பட்டு இருக்காரு. ஏன்னா அந்த அளவு tamizh padam two point O collection அதிகமா இருக்கு. அதுதான் தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில ஒரு மிகப்பெரிய டாக்காவும் இருந்துட்டு இருக்கு. இதனை தொடர்ந்து நானூறு ரவுடி தான் படம். எதுக்குப்பா சம்பந்தமே இல்லாம இப்ப அங்கிருந்து இங்க வந்து அப்படின்னு நீங்க கேட்கலாம். எஸ், நானூறு ரவுடி தான் படத்துல வந்துட்டு விஜய் சேதுபதி ஸ்டாரிங் பண்ணியிருப்பாரு. அதுக்கு முன்னாடி விக்னேஷ் சிவன் இந்த ஸ்கிரிப்டை யாருக்கு சொல்லியிருந்தாரு அப்படின்னா மிர்ச்சி சிவாக்கு தான் சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த ஸ்கிரிப்டை கேட்டு Mirchi Siva வந்துட்டு இல்ல நான் பண்ணல, எனக்கு வேணாம் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் அந்த ஸ்கிரிப்ட் விஜய் சேதுபதிக்கே போயிருக்கு. ஸோ ஸ்டாரிங் நயன்தாரா அவர்கள், Vijay Sethupathi, super duper hit becomes ஒரு மிகப்பெரிய ஓப்பனிங் கிடைச்சது விஜய் சேதுபதிக்கு, அதே மாதிரி விக்னேஷ் சிவனுக்கும் சொல்லலாம். ஒருவேளை Mirchi Siva வந்துட்டு இந்த ஸ்கிரிப்டை அக்செப்ட் பண்ணியிருந்தாருன்னா ஸோ நயன்தாரா கூட வந்துட்டு காஸ்ட் பண்ணி நடிச்சிருப்பாரு. அதே மாதிரி வந்துட்டு அவருக்கு இன்னைக்கு ஒரு முக்கியமான ஒரு பேக்ட்ராப் கிடைச்சிருக்கும் அப்படின்றது தான் இப்போ இந்த இடத்துல பேசக்கூடிய ஒரு விஷயமாவும் இருக்கு. இதே வந்து டூ தௌசண்ட் ஃபோர்டீன்ல விசில் அப்படின்ற ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு. அந்த படம் ஷூட்டிங்ல டூ டேஸ் மட்டும் பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு, இல்ல எனக்கு இந்த கான்செப்ட்ல இந்த ஸ்கிரிப்ட்ல இந்த இடத்துல எனக்கு முக்கியத்துவம் இல்ல, அதனால நான் விலகிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சிவா அவர்கள் விலகி இருக்காரு. இது இந்த இடத்துல குறிப்பிடத்தக்கது. ஸோ சிவா அவர்கள் என்ன மாதிரி ஸ்கிரிப்ட் எதிர்பார்த்துட்டு இருக்காரு, அவருக்கு என்ன வேணும் அப்படின்றது என்ன வேணும் அவருக்கு மட்டும் தான் அது தெரியும்னு நினைக்கிறேன். பட் tamizh padam two point ஓ நீங்க பார்த்திருப்பீங்க. உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம், எந்த படத்தை அதிகமாக கலாய்ச்சிருக்காங்க, யார் அதிகமாக கலாய்ச்சிருக்காங்க, மிர்ச்சி சிவா பத்தி உங்களுடைய கருத்துக்களை நீங்க ஓப்பன் டாக்கா பதிவு பண்ணும் அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸ் யூஸ் பண்ணி உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கலக்கல் சினிமாக்கு எஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.